வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு உங்கள் முன் நான் பதிவு செய்ய போகின்ற குறள் கல்வி அதிகாரத்தில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது குறள். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு தன் நாடும் ஊரும் போல வேறு எதுவாயினும் நாடாகும் ஊராகும். ஆகையால் ஒருவன் சாகும் வரையில் கல்லாமல் காலம் கழிப்பது ஏன்? ஆம் நேயர்களே, கல்வி கற்றவர்களுக்கு தன்னுடைய நாடு தன்னுடைய வீடு எல்லாம் ஒன்றுதான். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அவர்களுக்கு அது சொந்த நாடாக கருதுவர். ஏனென்றால் கல்வி என்பது வெறும் அறிவு சார்ந்த விடயம் மட்டுமல்ல, மன தைரியத்தை அளிப்பது. கற்றார்க்கு எங்கு சென்றாலும் சோறு என்கின்ற அந்த ஒரு கூற்றினை இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்துவோம். எங்கு சென்றாலும் கற்றவர்களுக்கு இருக்கின்ற மதிப்பு மென்மேலும் உயரத்தான் செய்யுமே தவிர குறையாது. படிக்கும் பொழுது சில நேரங்களில் நமக்கு கசப்பாகத்தான் இருக்கும். பாகற்காய் கசக்கவில்லையா? ஆனால் அது ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக பதிவு செய்யப்படுகிறது அல்லவா? அதுபோலத்தான் கல்வி நமக்கு படிக்கின்ற பொழுது அப்பாடா என்னடா இது இவ்வளோ படிக்கணுமா அப்படின்ற எண்ணத்தை நமக்கு கொடுக்கும். ஆனா அது படித்து முடித்ததற்கு பிறகு அதற்கான சான்றிதழை நாம் பெற்று அப்படி நிமிர்ந்து நிற்கின்ற பொழுது இந்த உலகமே நம்முடைய கையிலே இருப்பது போல உணர்வோம். கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பது நாம் போகின்ற இடங்களில் நமக்கு கிடைக்கின்ற அந்த மரியாதையும் மதிப்பும் பறைசாற்றும். அப்படிப்பட்ட கல்வியை நாம் உயர்ந்து போற்றி அதன் வழியில் நடப்போம். படிப்பதற்கு வயதும் வரம்பும் கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் படிக்கலாம், எவ்வளவு வேண்டுமென்றாலும் படிக்கலாம். இவ்வளவு தெரிந்தும் படிக்காமல் காலத்தை கடத்துகின்ற ஒரு சிலர் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி இருப்பது தவறு என்பதை உணர்ந்து கல்வியை என்றைக்கும் போற்றி வாழ்வோம். நன்றி.